Hello friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நவராத்திரியில் மகாலட்சுமி தாயாரை இப்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா வீட்டில் செல்வம் வளத்துக்கு குறைவே இருக்காது அப்படின்ற ஐதீகம் இருக்குது. அது என்ன அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் ஏற்கனவே மகாலட்சுமி தாயார் வாசம் பண்ணக்கூடிய பொருட்கள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி வந்து பயன்படுத்தணும், எந்த மாதிரியாக அதை கிளென்ஸ் பண்ணி பயன்படுத்தணும் அப்படின்றதையும், அதற்கான வழிபாடுகள் என்ன, எப்படி வந்து மந்திரங்கள் ஜபிக்கணும் என்றதுக்கான தனித்தனி வீடியோக்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அதற்கான பிளேலிஸ்ட்டுமே இருக்கு, நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. இப்ப குறிப்பிட்ட இந்த நவராத்திரி தினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது அம்பிகையுடைய வழிபாட்டுக்கு சிறந்த நாளாக கருதப்படுது நம்மளுடைய சாஸ்திரத்துல. அந்த நவராத்திரி தினத்துல நம்ம இந்த அம்பாளை வழிபடும் பொழுது அந்த தினத்துல முப்பெரும் தேவியரையும் ஒன்றாக நினைத்து நம்ம இந்த தேவியருக்காக பூஜை பண்ணக்கூடிய வழக்கத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த நவராத்திரி வழிபாடை செய்யறவங்க அதோட சேர்ந்து நீங்க எப்படி வந்து அந்த கொலு வைப்பீங்க, என்னென்ன பூஜைகள் நீங்க பண்ணுவீங்களோ அதோட சேர்ந்து இந்த ஒரு வழிபாடையும் வந்து நீங்க செஞ்சீங்கன்னா வீட்டுல செல்வ வளத்துக்கு குறைவே இருக்காது அப்படின்ற ஐதீகம் இருக்கு. ஒருவேளை உங்க வீட்டுல நவராத்திரி கொலு வைக்கிற பழக்கம் இல்லாமல் இருந்தாலும் சரி, நீங்க இந்த நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சாலே உங்களுக்கு போதும். முழுசா நீங்க நவராத்திரி தினத்துல இந்த அம்பாளை வழிபட்டதுக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். நவராத்திரி காலத்துல செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துருவோம். இந்த வழிபாடு செய்யறதுக்கு நமக்கு மகாலட்சுமி தாயாருடைய உருவப்படம் பொதிச்ச ஒரு வெள்ளி நாணயம் இருக்கிறது நல்லது. வெள்ளி அப்படின்னாலே அது சுக்கிரனும் மகாலட்சுமி தாயாரையும் ஆக்கர்ஷணம் பண்ணி வைக்கக்கூடிய ஆற்றல் அதிகமா இருக்கு. பணப்புழக்கத்தை உங்களுக்கு மேலும் மேலும் வந்து உங்களுக்கு அதிகரிச்சு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னாலும் சரி, நீங்க வந்து ஒரு சின்னதா வந்து வெளியில வாங்க முடிஞ்சா வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலாம். அதோட சேர்த்து மூன்று கருமஞ்சள் வாங்கணும். மஞ்சள்னாலே மங்களகரத்தை வந்து நமக்கு சேர்க்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதோட சேர்ந்து இந்த கருமஞ்சள் அப்படின்றதுக்கான பலன் ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் குறிப்பாக பண வசியத்தை செய்யக்கூடிய ஆற்றல் இந்த கருமஞ்சளுக்கு அதிகமாக இருக்கு. அதனால இந்த கருமஞ்சளை வாங்கிக்கலாம். இந்த கருமஞ்சள் நமக்கு இப்ப சுலபமாகவே கிடைக்குது. நாட்டு மருந்து கடையில நீங்க கிடை கிடைக்குது, வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறைய வந்து இப்ப வெப்சைட் அந்த மாதிரியான ஆன்லைன்லயும் வந்து நிறைய வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அதுல எதுல கிடைக்குதோ அதை நீங்க வாங்கி வச்சு இந்த மஞ்சளை வந்து பயன்படுத்துறது சிறந்த பலனா கொடுக்கும். அப்படி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா அதுவும் கடைசியான ஆப்ஷனா வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கருமஞ்சள் கிடைக்கும். இதுல வந்து ஆற்றல் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. அப்படி இல்லைன்னா நான் வந்து எல்லா வழிபாட்டுக்குமே வந்து கிடைக்காத தேடி அதிகமா அலைஞ்சிட்டு இருக்காங்க. கிடைக்கிற பொருளை வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுல ஒண்ணு குன்றிமணியை பத்தி தகவல்கள் நான் வந்து நிறைய கொடுத்துருக்கேன். அதுல பச்சை கலர் குன்றிமணியை பத்தி நான் தகவல் அதிகமாக கொடுத்துருக்கேன். அது குபேர வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய குன்றிமணியாக திகழுது அப்படின்னு சொல்லிட்டு அது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். அது மட்டும் உங்க கையில கிடைச்சிருச்சுன்னா நீங்க தான் குபேரனாக வாழக்கூடிய அதிர்ஷ்டம் கொண்டவராக திகழறீங்க அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதற்கான வீடியோ வந்து நான் ஏற்கனவே கொடுத்துட்டேன், நீங்க அதை செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு அந்த கருமஞ்சள் கிடைக்கலன்னா குண்டு மஞ்சளையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த மஞ்சளை வந்து வெள்ளி நாணயத்தையும் இந்த கருமஞ்சளையும் வச்சு பயன்படுத்துறது சால சிறந்தது. இல்ல வெள்ளி காயின் இல்லைன்னா நீங்க ஒரு ரூபாய் நாணயத்தையும் மூன்று குண்டு மஞ்சளையும் வச்சு வழிபடுங்க. இந்த வழிபாட்டை எப்ப தொடங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இந்த வழிபாட்டை நவராத்திரி காலத்துல வரக்கூடிய மாலை நேரத்துல செய்யறது உத்தமமாக இருக்கும். இந்த ஒன்பது நாட்கள்ல எந்த நாள்ல வேணும்னாலும் நீங்க வந்து தொடங்கலாம். என்னுடைய ஆப்ஷன் என்னவாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, நாலாம் தேதி அக்டோபர் நாலாம் தேதி வெள்ளிக்கிழமையாகவும் இருக்குது. அந்த தினம் வந்து ரொம்ப ரொம்ப ஏற்புடையதாக இருக்கும் இந்த வழிபாடுகளை நீங்க தொடங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சஜஸ்ட் பண்றேன். அந்த தினத்துல நீங்க இந்த பொருளை வச்சு வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களையும் ஈர்த்து தரக்கூடிய ஆக்கர்ஷணத்தை ஏற்படுத்தக்கூடிய வழியாக இந்த வந்து வழிபாடு உங்களுக்கு இருக்கும். அப்ப நீங்க வந்து இந்த பொருள் எல்லாம் நான் சொன்னதெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாம் ரெடியா வச்சதுக்கு அப்புறம் மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கு முன்பாக நீங்க என்ன பண்ணணும், ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி தீபம் ஏத்துறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். அதை பிறகு தாம்பூலத்தட்டு ஒன்று எடுத்து அதுல வெள்ளி நாணயம், அப்புறம் முதல்ல தண்ணி ஊற்றணும், பால், பன்னீர் இதையெல்லாம் வச்சு அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அந்த வெள்ளிக்காயினா இல்லை வெள்ளிக்காயின் இல்லைன்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய எந்த ஒரு ரூபாய் காயினமாக இருந்தாலும் சரி அதை வச்சு வழிபாடு பண்ணுங்க. கொஞ்சம் அபிஷேகம் பண்ணிக்கிட்டீங்கன்னா அது வந்து சிறந்த பலன்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. வெள்ளி நாணயத்தை மட்டும் நீங்க வந்து தொடச்சிட்டு தட்டில் வச்சுக்கோங்க. அதோட இந்த கருமஞ்சளையும் வச்சுக்கோங்க. ஏற்கனவே மகாலட்சுமி தாயாரை வந்து வழிபடக்கூடிய மந்திரங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றதுக்கான வீடியோவையும் நிறைய மந்திரங்கள் கொடுத்துருக்கேன். அந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். அப்படி இல்லை எனக்கு தெரியலன்னா நீங்க வந்து என்ன பண்ணுங்க, லக்ஷ்மி மந்திரம் இருக்கு அதையும் சொல்லலாம். உங்களுக்கு எந்த மந்திரங்கள் தெரியுதோ அதை செய்யலாம். அடுத்தது அம்பிகையுடைய மந்திரங்கள் என்னென்ன உங்களுக்கு தெரியுமோ அதை செய்யலாம். அப்படி என்ன எனக்கு எந்த மந்திரமும் சொல்ல தெரியாது அப்படின்னா ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்ற சுலபமான இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. உங்களால எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லி இந்த அம்பால வந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு கூடிய விரைவிலேயே உங்களுக்கு இந்த வைப்ரேஷன் உங்க வீட்டில் இருந்துகிட்டே இருக்கும் பொழுது உங்களுக்கு பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை மேலும் மேலும் பெருக்கிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. கடைசியாக இந்த வழிபாடுகளை எல்லாம் முடிச்சுட்டு ஒன்பது நாள் அந்த நவராத்திரி நீங்க வந்து ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடுங்க. அதற்கு பிறகு இந்த தட்டில் குங்குமம், காயினு, மஞ்சள், கருமஞ்சள் இது எல்லாத்தையுமே வந்து ஒரு மூட்டையாக கட்டி நீங்க பீரோவில் வச்சிடுங்க. இதை வந்து ஒவ்வொரு வாரம் நீங்க வந்து வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை பண்றவங்க இந்த மஞ்சளுக்கு இந்த மூட்டை இருக்கு இல்லையா, அதுவும் மஞ்சள் கலர் துணியில வச்சு கட்டுறது, இல்லைன்னா சிகப்பு, இந்த ரெண்டு கலர் துணியில எதனா ஒரு துணியில வச்சு கட்டி வச்சு வழிபாடு பண்றது சிறப்பு. சொன்ன மாதிரி அந்த மூட்டையை வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்க. கொஞ்சம் காலத்துல உங்களுடைய செல்வ நிலை வந்து தாறுமாறாக உயர்ந்து கொண்டு போறத நீங்க வந்து கண்கூடாகவே பார்க்க முடியும் அப்படின்றது தான் இந்த வந்து பரிகாரத்துடைய பலனாக திகழுது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.